அன்பிற்குரியவர்களுக்கு வணக்கங்கள். தன்னை நம்பி வந்தவர்களை காத்து ரட்சித்து நல்வாழ்வுதனை அளித்து தீராத நோய்ப்பிணிகளை தீர்த்து சகல சௌபாக்கியங்களை அள்ளித் தருகின்ற தீராதி தீரன் தீரன் திரு சுடலை ஈசன் நெல்லை மாவட்டம் விக்கிரமசிங்கபுரம் கோட்டைவிளைப்பட்டி ரோடுதனில் கோயில் கொண்டு எழில்மிகு கம்பீர தோற்றத்துடன் அமர்ந்து அருள்பாலிக்கின்றார். கல்கத்தா காளி அன்னையவள் பற்றி பலரும் அறிந்ததே. அந்த கல்கத்தா காளி அன்னையவள் நம் கோயிலில் அமர்ந்த வரலாற்றை கோயிலின் ஸ்தாபகர் தெய்வ திருமகனார் எஸ் நாராயண பிள்ளை தாத்தா அவர்கள் தம் குறிப்பேட்டில் குறித்து உள்ளவற்றை தொகுத்து இந்த வீடியோ தொகுப்பில் பதிவிடுகின்றேன். இந்த குறிப்பேடுகளை தந்து உதவிய தற்போது உள்ள பரம்பரை பூசாரி திரு வி எஸ் என் மாரியப்பன் அப்பா அவர்களுக்கு நன்றியை கூறி வீடியோ தொகுப்பை தொடங்குகின்றேன். மலையாள நாட்டில் உதித்தவர், உத்தமர் குலத்தில் பிறந்தவர், பந்த பாசம் சொத்து சுகம் போன்றவற்றில் பற்று அற்றவர், பிறவியில் ஆணும் பெண்ணும் இல்லாமை பிறந்தவர், சகல கலையும் தெரிந்தவர். காளி அம்மையாகிய அந்த காளீஸ்வரியை பல காலம் தியானித்த முடிவில் அம்மையின் அருள் பெற்றவர். அவர் காளி அன்னையை நினைத்த மாத்திரத்தில் அவருக்கு சகல காரியத்தையும் முடித்து கொடுப்பாள் அன்னை கல்கத்தா காளி அன்னையவள். அப்படி இருக்கும் சமயத்தில் அவர் காளி அன்னையிடம் வேண்டிக் கொண்டது, எனது ஆயுள் எத்தனை காலமோ அது உனக்கு தெரியும், அப்படி காலம் வரை எனக்கு கைகால் திடத்துடன் இருக்க வேண்டும். முடிவில் எனது ஆத்மா பிரியும் நாள் சித்திரபுத்திர நயினார் நோன்பு அன்று நான் இறக்க வேண்டும் என்று காளி ஈஸ்வரியிடம் வேண்டினார். தாயும் அவருக்கு ஒப்புதல் கொடுக்க இப்படி சில காலம் போவோம் என்று மனதில் கொண்டு மலையாள நாட்டை விட்டு கிளம்பி நாகர்கோவில் வந்து அங்கு ஆறு மாதங்கள் தங்கியிருந்து விட்டு பிறகு அங்கிருந்து மதுரை வந்தார். மதுரையில் பொன்னகரம் எனும் இடத்தில் மூக்குப்பூரி சுவாமி மடத்தில் தங்கி தங்கினார். அப்படி நிலையில் அவரை போய் எல்லோரும் அணுகினார்கள். இப்படி நிலையில் எங்கள் ஆசான் மதுரை சுடலை ஈசன் கோயில் ஸ்தாபகர் சண்முகம் பிள்ளை தாத்தா அந்த மலையாள ஆசான் அவர்களை போய் பார்த்தார்கள். அப்படி பார்க்கும்போது அந்த ஆசான் மேல் பாசமும் பரிவும் ஏற்பட்டு அங்கே இருந்தவர்களிடம் அவர்கள் உண்ணும் உணவு எது என்று கேட்க அவர்கள், இந்த மலையாள ஆசான் உண்ணும் உணவு காலையில் கால்பிடி பால், மாலையில் கால்பிடி பால், மற்றபடி எதுவும் சாப்பிட மாட்டார் என்று சொல்ல, எங்கள் ஆசான் சண்முகம் பிள்ளை அந்த மலையாள ஆசான் மேல் உள்ள பாசத்தின் காரணத்தால் வீடு வந்து ஒரு பால்கர அம்மாவை கூப்பிட்டு காலையும் மாலையும் ஆசான் வீட்டிற்கு பால் கொடுக்கச் சொல்லி அந்த மலையாள ஆசானுக்கு பால் கொடுத்து வருகிறார்கள். இப்படி நிலையில் வருடம் இரண்டு உருண்டோடிய நிலையில் சண்முகம் பிள்ளை நம்மிடம் ஏதோ பிரதி உபகாரம் எதிர்பார்த்து தான் நமக்கு பால் வாங்கி தருகிறான் என்று அந்த பரஞ்சோதி மலையாள ஆசான் எண்ணியதுண்டு. ஆனால் சண்முகம் பிள்ளையோ அவர் மேல் கொண்ட பிரியத்தால் தான் பால் வாங்கி கொடுக்கிறார்கள், மற்றபடி இல்லை. இப்படி நிலையில் இரண்டு ஆண்டுகள் பிரதி உபகாரம் இல்லாமல் பால் வார்த்த காரணத்தால் நாம் அவரை சும்மா விட்டு விடுவது சரியல்ல, அவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று மனதில் எண்ணி ஒரு நாள் தத்தநேரி வரை போய் வருவோம் வா என்று அழைத்தார். ஏதோ நம்மை அழைக்கிறார் என்று இருவரும் வைகை ஆற்றின் தென்பகுதியில் போகும்போது ஒரு இடத்தில் சலவை தொழிலாளி துணியை துவைத்து கொண்டிருக்க நம்மை பற்றி சண்முகத்திற்கு தெரிய வேண்டும் என்று அந்த மலையாள ஆசான் அந்த சலவை தொழிலாளி அம்மா அம்மாளிடம் தனது தோளில் போட்டிருந்த துண்டை எடுத்து, இந்த துண்டை கொஞ்சம் துவைத்து தா என்று சொல்ல, அந்த அம்மாள், போயா எனக்கு ஊர்பட்ட வேலை இருக்கிறது என்று சொல்லி அதை மறுத்துவிட்டாள். ஆசான் சண்முகம் பிள்ளை அருகில் நிற்க அந்த மலையாள ஆசான் வாயில் எதையோ முணுமுணுக்க துணியை அடித்து கொண்டிருக்கும் அந்த அம்மாள் துணியை ஓங்கியவாறே சிலை போல் நின்றுவிட்டாள். இதை கண்ட சண்முகம் பிள்ளையிடம் அந்த மலையாள ஆசான், பாத்தியா சண்முகம் என்றார். இதை கண்ட எங்கள் ஆசான் சண்முகம் பிள்ளை அவர்கள் அந்த மலையாள ஆசானை பார்த்து, நீ செய்த காரியம் அதர்மமான காரியம். ஏனென்றால் அந்த அம்மாள் உன்னை யார் என்று தெரியாத காரணத்தினால் மறுத்தாள். ஆகையால் அவளை பழைய நிலைக்கு மாற்றுங்கள் என்றார். உடனே அந்த மலையாள ஆசான், இல்லை, உனக்கு ஒரு மாதிரி காட்டுவதற்காக செய்தேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் வாயில் முணுமுணுத்தார். அந்த அம்மாள் எல்லாம் மறந்த நிலையில் மறுபடியும் துணியை துவைத்து கொண்டிருந்தார். இப்படி நிலையில் அதை கடந்து போய் கொண்டிருக்கும் சமயம் சண்முகம், நில், எந்த பிரதி உபகாரமும் எதிர்பார்க்காமல் இரண்டு ஆண்டுகள் எனக்கு உதவி புரிந்தாய். ஆனால் எனக்கு நீ பால் வார்த்த காரணத்தினால் நான் உனக்கு செஞ்சோற்று கடனாக ஏதாகிலும் செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த ஓர் இடத்தில் ஓடுகிற வைகை நீரில், அதாவது கங்கை நீரில் முக்கோணம் எனும் அச்சரமும் அருங்கோணம் எனும் அச்சரமும் வரைய கங்கை ஓடிக்கொண்டிருந்தாலும் வரைந்த அச்சரம் அப்படியே நிற்க, அந்த நேரம் எங்கள் ஆசான் சண்முகம் பிள்ளையின் நாக்கை நீட்டச் சொல்லி அவர்கள் நாக்கில் முக்கோண அச்சரமும் அருங்கோண அச்சரமும் வரைந்து ஓடும் அந்த கங்கை நீரில் சக்கரம் நிற்கும் அந்த முக்கோண சக்கரத்திலிருந்து கங்கையை கோரி சண்முகம் பிள்ளை அவர்களின் நாவில் அந்த மலையாள ஆசான் இடும்போது, நான் கற்ற அத்தனை வித்தைகளும் அம்மை என்னிடம் எப்படி குடியிருந்தாலோ அவ்விதம் உன்னிடம் குடியிருப்பாள் என்று உரைத்து கங்கையை நாவில் நாவில் இட்டார். இதன் பிறகு சண்முகம் வா போவோம் என்று உரைக்க இருவரும் வீடு வருகிறார்கள். அப்படி வரும்போது எங்கள் ஆசானாகிய சண்முகம் பிள்ளையிடம், சண்முகம், நான் வடநாடு எனும் காசி போகிறேன், இனி தென்னாடு திரும்ப மாட்டேன். ஆகையால் இது முதல் ஒவ்வொரு ஆண்டும் நயினார் நோன்பு அன்று சித்திரபுத்திர நயினார் நோன்பு கடைபிடித்து வா. ஏனென்றால் எனது ஆவி பிரிவது நயினார் நோன்பு அன்றுதான் இருக்கும். அது எந்த ஆண்டு என்று சொல்ல முடியாது. ஆகையால் நீ எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டுமோ ஏற்று, அத்தனை விளக்கும் ஒன்று போல் என்று அணையுமோ அன்று என் ஆன்மா பிரிந்துவிடும் என்று உரைத்தார். பின் சண்முகம் பிள்ளையிடம், நாளைய தினம் காலை ஏழு மணிக்கு போகும் ரயிலில் தத்தனேரி ஸ்டேஷனில் ஏறி நான் போகிறேன், நீ என்னை வந்து ரயிலில் ஏற்றிவிட்டு போ என்று உரைத்தார் அந்த மலையாள ஆசான். அவ்விதமே மறுநாள் காலை ஏழு மணிக்கு தத்தனேரி ஸ்டேஷனுக்கு சண்முகம் பிள்ளை போக அந்த மலையாள ஆசான் அங்கு நின்று கொண்டிருக்க இருவரும் உரையாடல் இருவருக்கும் உரையாடல் நடந்தது.
மலையாள ஆசான் எங்கள் ஆசான் சண்முகம் பிள்ளையிடம், ரயில் வந்து கொண்டிருக்கிறது, நீ எனக்கு இரண்டு ஆண்டு பால் வார்த்த காரணத்தினால் நீ எனக்கு பிள்ளையாகிவிட்டாய், ஆகையால் இனி நான் உன்னை பார்க்கப் போவதில்லை, நீ என்னை பார்க்கப் போவதில்லை, ஆகையால் எனது கடைசி காலத்தில் எனக்கு செய்யும் காரியத்தை இப்போது முடித்துவிடு என்று உரைத்தார்கள். என்ன செய்ய வேண்டும் என சண்முகம் பிள்ளை கேட்க அந்த மலையாள ஆசான் எனது வாயில் சற்று மண்ணை அள்ளி போட வேண்டும் என சொன்னார்கள். அந்த நேரம் எங்கள் ஆசான் சண்முகம் பிள்ளை, ஐயோ தெய்வமே, என்னை கரும வினையை அல்லவா செய்ய சொல்கிறீர்கள் என்று மனவேதனையுடன் சொல்ல, நீ எனக்கு பிள்ளையாகி போனாய், ஆகையால் எனது அந்திய காலத்தில் உன்னால் செய்ய முடியாது, ஆகையால் அந்த கடனை இப்போதே செய்துவிடு, இல்லாவிட்டால் நான் வண்டி ஏறமாட்டேன் என்று உரைக்க மனவேதனையை தாங்கிக் கொண்டு மண்ணை நுள்ளி வாயில் போட ரயிலும் வர அந்த ரயிலில் ஏறி வடநாடு போய்விட்டார் அந்த மலையாள ஆசான். அவர் பிரிவை காலப்போக்கில் திடமாகி அந்த மலையாள ஆசான் சொன்னது போல் சித்திர நயினார் நோன்பு கடைபிடித்தார்கள். இப்படி பத்து ஆண்டுகள் கழிந்த பின் பதினோராவது ஆண்டுகள் நயினார் நோன்பை மிக சீரோடும் சிறப்போடும் பதினோரு தீபங்கள் எரிந்து கொண்டிருக்க நயினார் கதையை பக்தி பரவசமாய் ஆசான் சண்முகம் பிள்ளை படித்து கொண்டிருக்கும் போது பதினோரு தீபங்கள் ஜொலித்து கொண்டிருக்கும் போது சித்திரபுத்திர கதையை பரவசத்துடன் சிறப்பாக படித்து கொண்டிருக்கும் போது பகல் மணி பதினொன்று நாற்பத்தைந்து எரிந்து கொண்டிருந்த பதினோரு தீபமும் ஒரு சேர அணைந்தது. அந்த சமயம் மலையாள ஆசான் சொன்னது போல் தீபம் ஒன்று போல் அணைந்து விட்டது, ஆகையால் அந்த ஆசான் ஆன்மா பிரிந்து விட்டது என்று எண்ணி நயினார் கதையை நிறுத்திவிட்டு அந்த ஆசானுக்கு செய்யும் கர்ம காரியங்களை செய்து முடித்தார்கள் ஆசான் சண்முகம் பிள்ளை அவர்கள். இவ்வாறாக அந்த கல்கத்தா காளி அன்னையவள் மதுரையில் ஆசான் சண்முகம் பிள்ளை அவர்களின் சிரசிலும் அவர் நாவிலும் குடியிருந்து அருள்பாலித்தாள். அதன் பின் ஆசான் சண்முகம் பிள்ளையின் அண்ணன் மகனும் தீரன் திரு சுடலை ஈஸ்வரர் கோயிலின் ஸ்தாபகருமான தெய்வத்திரு எஸ் நாராயண பிள்ளை தாத்தா மதுரையிலிருந்து பாபநாசம் வந்து குடிபுகுந்து தீரன் சுடலை ஈசனுக்கு விக்கிரமசிங்கபுரத்தில் கோயில் அமைக்கும் போது ஆங்கார சொரூபியான கல்கத்தா காளியவளும் குலதெய்வமாக அமர்ந்து கோயிலில் அருள்பாலிக்கிறாள். ஆங்கார சொரூபினி ஆயிரம் சிரசை அறுத்து அந்த சிரசை ருத்ராட்ச மாலையாய் அணிந்தவள், விரிசடைக்காரி, அகிலமெல்லாம் காப்பவள், தன்னை நம்பின பிள்ளைகளுக்கு நாயகியாய் இருந்து நலமுடன் காப்பவள், சூலம் எடுப்பவள், சூனியத்தை ஒழிப்பவள், வேப்பிலை கையில் எடுப்பவள், நம் வினைகளெல்லாம் போக்கிடுவாள். வீரத்தின் பிறப்பிடமாய் வீரமாகாளி அம்மை வடமுகம் பார்த்தவள் அம்மை வடபுத்திர காளி ஆவாள். விபூதியால் வினை தீர்ப்பவள் அம்மை வெங்காளி அம்மையாவாள். ஆங்காரி ஓங்காரி ரீங்காரி திரிசூலி அம்மையான காளிமுத்து. தங்கள் வாழ்வில் ஒரு நாளாவது வந்து கல்கத்தா காளி அன்னையவளையும் தீரன் திரு சுடலைஈசனையும் தரிசித்துச் செல்லுங்கள். அன்னையவளான கல்கத்தா காளி அம்மை பொற்பாதம் போற்றி, தீரன் திரு சுடலை ஈசன் பொற்பாதம் போற்றி. நன்றிகள்.